Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்றைக்கி உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் நான் வந்து இன்றைக்கி சமையல் வீடியோ எதுவும் போடலை. இடையில வந்து நான் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால கொஞ்சம் நாளாக வீடியோ என்னால் போட முடியல. இப்போ பாருங்கள், இன்றைக்கி 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நான் வந்து செவ்வாய் ஹோரையில் வீட்டில் வந்து செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றிலை தீபம் போடுங்க. உங்களுக்கு எந்த விதமான கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் அந்த முருகன் வந்து உங்களை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவார். நான் வந்து கோயில்லையும் போடுவேன். அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, சாயந்தரம் அதே மாதிரி ஈவினிங் வந்து 7 to 8. இந்த டைமில் வந்து நீங்கள் கோயிலில் இல்லை வீட்டில் எங்கே போட்டாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் வெற்றிலை தீபம் போடுங்க. நான் சொல்கிறது கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். நான் வந்து அனுபவபூர்வமாக நான் இதை உணர்ந்திருக்கிறேன். நம்மளுக்கு வந்து முருகன் வந்து நம்மளுடைய கஷ்டம் தீர்க்க முடியாத எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றிலை தீபம் போடும்போது நன்மையே ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்காக நம்ம ஒரு நாள் போட்டுட்டு உடனே முருகன் எனக்கு வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னு நம்ம கைவிட்டுறக்கூடாது. நம்ம வந்து கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து முருகன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதையே நடத்தி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுப்பாரு. நான் வந்து இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு வீட்டில் வந்து சாயந்தரம் 7 to 8 வெற்றிலை தீபம் போட்டிருக்கிறேன். இந்த வெற்றிலை தீபம் வந்து 6 வெத்தலை எடுத்து காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா சந்தன குங்குமம் வச்சுட்டு கழுவி சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சுட்டு விளக்குக்கு மண் அகலுக்கு வந்து கழுவி பொட்டு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு 6 தீபம் போட்டு இந்த மாதிரி நான் வச்சுருக்கிற மாதிரி அருகோணத்தில் 6 தீபம் போட்டு அதுக்கு ஒரு பூ வச்சு அந்த கிள்ளுன காம்பை வந்து அந்த ஒவ்வொரு விளக்குலையும் போட்டு வச்சு முருகனுடைய அகவல் நீங்கள் எது வேணாலும் கந்த சஷ்டி படிங்க, வேல்மாறல் படிங்க, இல்லை ஓம் சரவண பவன் சொல்லி உங்களால் முடிஞ்சதை சொல்லுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண் கூட பார்க்கலாம். முருகன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து நல்லது செய்வார். நீங்கள் வந்து நம்பினவங்களுக்கு இது வந்து நீங்கள் போடுங்க. யாரையும் நான் கம்பல் பண்ணல. இன்றைக்கி வந்து நான் வீட்டில் வெற்றிலை தீபம் போட்டிருக்கிறேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.